நாமல் 6 பேர்களையுமே அன்போடு இந்த ஆலயத்திற்கு வரவழைத்து உள்ளார்கள்.
அழைத்துள்ளார்கள்.
நாமளை வரவழைத்த அனைவர்களுக்கும் அனைத்து அன்பு உள்ளத்திற்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதாவது எந்த ஒரு ஆலயத்திலேயுமே முதல் முதலாகவே வில்லிசை ஒன்று ஆரம்பிக்கிறோம்னு சொன்னா, அது எந்த ஒரு கோவிலாக இருந்தாலும் எத்தனை பெரிய தெய்வமாக இருந்தாலும் அந்த ஆலயத்திலே முதல் முதலாகவே சாஸ்தாங்கதையைத்தான் ஆரம்பிக்க வேண்டுமா?
ஆமா, நான் தெரிவித்துக் கொண்டு என்னையா சொன்ன சரிதான். ஆமா, அவருக்கு தான் படிக்கணும் முத.
ஏன் அவருக்கு மட்டும் முதல் முதலாக பாடுகிறோம் தெரியுமா?
எதற்காக?
அகில உலகத்திலே கலியுக தெய்வமாகவே வந்து பிறந்தவர் ஐயனார் ஒருவர் தான்.
ஆமா, அவர் ஒருவர் தான்.
அப்படின்னா நம்மெல்லாம் தாய்க்கும் தந்தைக்கும் வந்து பிறந்த சாதாரணப்பட்ட மானிட மனுக்கள்.
என்னையா? மனுக்கள்
ஆனால் என் தருமஞான சாஸ்தா அப்படி அல்ல.
கிடையாது கிடையாது.
அரிக்கும் சிவனுக்கும் ஆணுக்கும் ஆணுக்கும் அப்பாவுக்கு அப்பாவுக்கும்
ஆமா
அண்ணாச்சி வணக்கம் அண்ணாச்சி.
பிறந்த பிள்ளை.
ஆமையா,
அப்பேற்பட்ட ஹரிகரபுத்திரன் தருமஞான சாஸ்தா வந்து பிறந்தாத்தான்
யாருக்கு வணக்கம்?
அண்ணா டிரைவர் அண்ணாச்சிக்கு நம்மளை பார்க்க வரல அண்ணாச்சி.
விவரமா சொல்லி அன்னைக்கு விவரமா சொல்லி போடணும்ல.
ஆமாம்,
பஸ் போகுது, நீ வீட்டுக்கு போகலையே தாத்தா?
அது நாளைக்கு வீட்டுக்கு போவேன்.
நாளைக்கு
அப்படியா?
ஒரு நாளைக்கு நான் அண்ணாச்சி கூப்பிட்டு போவேன்.
காலையில அப்படி கூட்டிட்டு போகணும். இப்பவுமே காட்ட
ஆ, இப்பவுமே டாட்டா கொடுத்துருக்கேன்.
ஆ
ம்.
அரிக்கும் சிவனுக்கும் ஹரிகர புத்திரனாகவே வந்து பிறந்த தருமஞான சாஸ்தா வந்து பிறந்தாத்தா அனைத்து தெய்வங்களுமே இந்த ஆலயத்திற்கு வருமா.
ஆமா சரிதான். ஆமா வரும்.
அப்படி சாஸ்தா மட்டும் பிறக்கலைன்னு வையே, சாமி ரோட்ல வந்துட்டு ரோட்ல வீட்டுக்கு போயிடும், கோயிலுக்குள்ள இறங்கி வரமாட்டாரு.
என்ன ஆகும்? ஐயையோ, அப்படி போகக்கூடாதா? கோவிலுக்குள்ள வரணும்னு சொன்னா
சாஸ்தா பிறந்தாதான் சாமியே உள்ள வரும் பாத்துக்கோ.
அதனாலதான் யாருக்கு படிக்கும்?
ஆ.
சாஸ்தாவுக்கு முதலாவது பாடுவார்கள்.
ஆமா, பாடுவார்கள்.
ஆன போதிலும் நாமல் இன்றைக்கு 2 நேர நிகழ்ச்சியாக இருப்பதனாலே நான்கே வார்த்தையில் சாஸ்தாவை சாஸ்திரத்துக்கு பிறவி செய்துவிட்டு சக்தி கொண்டு கொலவிருக்கக்கூடிய இந்த மாயாண்டியின் திருப்புகளையே நாங்கள் பாட இருக்கிறோம்.
என்னய்யா சரிதானே? ஆமா, இந்த ஐயா புகழை பாட இருக்கின்றோம்.
பாடும் பாட்டிலே பலது குற்றங்கள் இருந்தாலும் சொல் குற்றங்கள், இசை குற்றங்கள், கதை குற்றங்கள், எங்கள் கதையிலே பொருள் குற்றங்கள், சாரீர குற்றம் குறை இருந்தாலும் எங்கள் சரீர குற்றம் குறை இருந்தாலும் எங்கள் ஆட்கள் அடி தாளங்களில் ஒரு குறைகள் இருந்தாலும் முன் சொல் பின்னால் இருக்கலாம், பின் சொல் முன்னால் இருக்கலாம்.
இருந்த போதிலும் கலை குற்றங்கள், பொருள் குற்றங்கள் இருந்தாலும் இருந்துட்டாலும் இருக்கலாம். அமைய
அறிந்து பாடினாலும் அறியாமல் பாடினாலும் தெரிந்து பாடினாலும் எங்களுக்கு தெரியாமல் பாடினாலும் எங்களுக்கு முன்பாகவே இந்த ஆலயத்திற்கும் இந்த ஊருக்கும் எத்தனையோ பெரிய பெரிய புலவர்கள், பேரறிஞர்கள், கவிஞர்கள் எல்லாம் வந்து பாடியிருக்கலாம்.
பாடினாலும் பாடினாலும் என்ன ஊருக்கும் பாடி இருக்கலாம்.
ஆன போதிலும் அடியால் நான் ஒரு சிறு குழந்தை, உங்கள் உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் மாதவி, என்னால் தெரிந்தளவு என் சிற்றறிவுக்கு எட்டியவாறே உங்கள் முன்னால் நான் பாடுகின்றேன்.
அமைய ஆ மாதவி. ஆஹா. ஆ பாடுகின்றேன்.
ஏமுன்னா இசையில நம்ம இளையராஜா கிடையாது,
ஆ
கிடையாது.
பாட்டுல TM Soundararajan கிடையாது. நமக்கு தெரிஞ்சது, நமக்கு எவ்வளோ தெரியுமோ நமக்கு தெரிஞ்ச அளவு உங்க முன்னாடி அழகா பாட போறோம்.
ஏதோ ஒரு மண் குடம், ஒரு சித்து உடுக்கு,
ஆமா
அவனுக்கு
அது போக ஒரு சிங்கி,
ஆமா
சிங்கி ரெண்டு கட்டை ஒரு குடம், ரெண்டு கம்பு, வீசு கம்பு,
ஒரு சின்ன ரெண்டு கட்டை, பிறகு அது போக ஒரு வீசு கம்பு.
சரிதான்.
வீசு கம்பு.
அதனால நான் எல்லாம் தெரிந்தவளும் அல்ல, அனைத்தையும் கற்றவளும் கிடையாது.
என்ன கிடையாது.
கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு என்பார்.
அந்த கல்விக்கு அதிபதி கலைவாணியே இன்னும் படிச்சுக்கிட்டு இருக்கான்னு சொல்லுதாங்க.
சொல்லுதாங்க.
புராணம் சொல்லுது, கலையை படிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு.
ஆமையா. சரிதானே.
ஒருவரை போலவே இன்னும் ஒருவர் பாட முடியாது.
முடியாது.
ஒவ்வொரு புலவர்களுமே ஒவ்வொரு விதமாக பாடுவார்கள்.
பாடுவார்கள்.
எனக்கு என் சிற்றறிவுக்கு எட்டியவாறே உங்கள் முன்னால் நான் பாடுகின்றேன்.
பாடுகிறோம்.
உங்கள் வீட்டு பிள்ளை தவறு செய்தால் அதனை எப்படி வீட்டிற்கு அழைத்துச் சென்று அன்போடு ஆதரிப்பீர்களோ அதுபோல் எங்கள் 6 பேர்களையும் ஆதரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆமையா. ஆதரிப்பீர்களோ? ஆமையா.
பாதி மதி மான்மழுவும்
ஆமா.
கங்கையோடு பாம்பணிந்து
ஆமையோ.
பார்வதியை மனம் புரிந்த
மனம் புரிந்த
ஆதிசிவன் மோகமது கலியுகமாகி
அமையா.
அச்சுதன் எம்பெருமான் இருகரத்தினால் எந்த
ஆமா.
சோதி மணி விளக்கே ஒளிர்வு போல்
ஒளிவு போல்
ஐந்து மைந்தர்கள் தோளினில் பூநூல் இலங்க தோன்றி வேதினில் அரிக்கும் சிவனுக்கும் அரிகரபுத்திரனாக
இலங்க தோன்றி. ஆமையா.
தருமஞான சாஸ்தாக்கள் யார் யாரெல்லாம் வந்து பிறந்தார் தெரியுமா?
யார் யாரெல்லாம்
சாஸ்தா பிறந்தது பங்குனி மாதம் புதன்கிழமை உத்திர நட்சத்திரத்தன்று பிறந்தார்.
பிறந்தார்?
அவர் பிறந்த கிரகம் என்ன தெரியுமா?
என்னையா?
பங்குனி மாதம் புதனது உத்திரம். பங்குனி மாதம் புதனது உத்திரம். பௌரண பஞ்சமி கடக லக்கணத்தில் இந்திரமாகவே அமிர்த யோகத்தில்
இந்திரமாகவே அமிர்த யோகத்தில்
ஆதிக்கும் சிவனுக்கும் பிள்ளையாய் பிறந்தார்.
ஆதிக்கும் சிவனுக்கும் பிள்ளையாய் பிறந்தார்.
கையில் பிறந்தவர்க்கு ஐயனார் என்றும்
ஆதியிலே பிறந்தவர்க்கு ஐயனார் என்றும்,
ஆதியிலே உள்ளவர்க்கு ஐயனார் என்றும்
ஆதியில உள்ளவர்க்கு ஐயனார் என்றும், ஐயனார் ஐயனார்
சாமி ஐயனார் ஐயனார் ஹரிகரசுதன் ஐயனார் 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 சபரிமலை ஐயனார் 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 அச்சன்கோவில் ஐயனார் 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 ஆரியங்காவு ஐயனார் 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 குளத்துப்புழ ஐயனார் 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 சொரிமுத்து ஐயனார் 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 கற்குவேல் ஐயனார் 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 பூலுடையார் ஐயனார் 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 சுயம்புலிங்க ஐயனார் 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 ஆலமலை ஐயனார் ஐயனுக்கும் ஐயனாக தருமஞான சாஸ்தாவாக சுவாமி பிறந்தாரே.
ஐயனார் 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 சபரிமலை ஐயனார், ஐயனார் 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 ஐயனார், ஐயனார் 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 ஐயனார், ஐயனார் ஐயனார், ஐயனார் ஐயனார் ஐயனார், கற்புவேல் ஐயனார், ஐயனார் ஐயனார், ஐயனார், ஐயனார் ஐயனார், ஐயனார் ஐயனார், ஏ ஆனமர ஐயனார், ஐயனுக்கும் ஐயனாக சாஸ்தாவாக ஏ சுவாமி பிறந்தாரே, சங்கடங்கள் தீர்த்திடவே சாஸ்தா பிறந்தாரே, அகிலமெல்லாம் காத்திடவே ஐயன் பிறந்தாரே, ஐயன் வந்து பிறந்தாரே, ஓடுங்கம்மா ஒரு குலவ, பொன்னான மணிக்குலவ,
சங்கடங்கள் தீர்த்திடவே சாஸ்தா பிறந்தாரே. அகிலமெல்லாம் காத்திடவே ஐயன் பிறந்தாரே. ஏன் ஐயன் வந்து பிறந்தாருக்கு போடுங்கம்மா ஒரு குலவ, பொன்னான மணிக்குலவ. சாஸ்தா பிறந்த போது பொன்னால பூநூலா பொன்னொழித்த தாமரம்மா வெள்ளியால பூநூலா வெண்கலத்தால் தாமரம்மா தங்கத்தால பூநூலா தனிவயிர தாமரம்மா ஆனப்பட குதிரைப்பட ஐயங்காட்சி பேப்படையா முன்படையா பின்படையா நந்தியரும் பெரும்படையா ஆன புலி கூட்டத்தோடு அவதரித்து வாராரே.
சாஸ்தா பிறந்த போது பொன்னான பூநூலா, பொன்னொழித்த தாமரமா, வெள்ளியால பூநூலா, தாமரமா, தங்கத்தால பூநூலா, தாமரமா, ஆனப்பாட குதிரைப்பாட, ஏ ஐயன் காட்சி பேப்படையா, பின்படையா, பெரும்படையா, ஆனபோதி கூட்டத்தோடு வாராரே, ஐயாவோட வாசலில
ஐயாவோட வாசலில கொட்டு மேல முழக்கத்தோடு உழவு போட்டு வருவாரா?
கலவ போது வருவாரா, வில்லோடு முரசோடு விளையாடி வருவாரா.
வில்லோடு முரசோடு சாஸ்தா விளையாடி வருவாரா? ஹரிக்கும் சிவனுக்கும் ஹரிகர புத்திரனாகவே வந்து உதித்ததினாலே அவர் ஹரிகர சுதனாக ஆனந்த சித்தனாக ஐயனுக்கும் ஐயனாக தருமஞான சாஸ்தாவாகவே வந்து பிறந்தார்.
ஆமா ஆமையா
சாமி அதை என்னிடத்தில்
சொல்லியம்மா
உனக்கு நடந்தோதம்மா. அம்மா கடவுள் வேலையிலே தாய கண்கலங்கி இருப்பதென்ன?
என்ன
அடியே பார்வதி, ஒரு நாளும் இல்லா திருநாளாக இருப்பதென்ன?
எம்மா என்னம்மா
சிவனார் இல்லா வேளையிலே சிவசக்திக்கு மாற்றம் என்ன?
என்ன என்ன
கடவுள் இல்லா வேளையிலே நீ கண்கலங்கி இருப்பதென்ன பார்வதி?
என்ன என்னம்மா
நீ மௌனமாய் இருக்கும் காரணம் என்னவாய் என் தங்கையை சொல்லிடம்மா அப்படின்னு ஆண்டவன் கேட்ட உடனே அப்ப பார்வதி சொன்னா, ஆண்டவா பரம்பொருளே, ஈரேழு 14 உலகத்திற்கும் இறையிறக்கும் இறைவனின் மனைவி அல்லவானா?
சொல்லம்மா. ஆஹா, என்ன சொன்னால் ஐயா? ஆமா,
அப்படி இருக்கும் போது உங்க அருளால் எனக்கு ஒரு குறைகளுமே கிடையாது.
குறை இல்லையா?
அப்படின்னா ஏமா இப்படி இருக்க?
ஏன் இப்படி கவலையோடு இருக்க?
நீங்க உலகமெல்லாம் படியிழந்துட்டு வாரம்னு சொல்லி போனீங்களே, எந்த உயிருக்கெல்லாம் இறைவன் நீர் படி இழந்து வந்தீர்?
ஆமா, உலகத்தில் என்னால் படைக்கப்பட்ட மனுக்களுக்கு அத்தனைக்கும் படியளந்து வந்தேனம்மா.
ஏய் பார்வதி, இது என்ன என் மீது வந்த சந்தேகம் உனக்கு?
என்ன அதானே கேட்டேன்.
இந்த உலகத்திலே இறைவனால் எந்த உயிரெல்லாம் படைக்கப்பட்டிருக்கிறதோ, முட்டைக்குள் உருவாகும் குஞ்சுக்கும், மா கொட்டைக்குள் இருக்கும் வண்டுக்கும், கற்புக்குள் இருக்கும் சிசுவுக்கும், கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் கடவுள் நான் படி இழந்திருக்கேன்.
அதேதான் சரிதான். ஆமா, நான் வந்தேனம்மா.
அப்படி இருக்க என் மீது உனக்கு சந்தேகம் வந்தாலும் என் படியிழப்பு மீது உனக்கு சந்தேகமே வரக்கூடாது.
வரக்கூடாதம்மா.
அப்படி என்று ஆண்டவன் சொன்னபோது, ஆண்டவா நீங்க உலகமெல்லாம் படி இழந்தேன் என்று சொல்லுகின்றீர்கள்.
ஆமையா ஐயா. ஆமா,
ஆனா இன்னைக்கு ரோட்ல பாருங்க, சில பேரு சோறு சோறு கஞ்சியோ கஞ்சின்னு சொக்கி திரியுறாங்க, பிச்சை எடுக்காங்க.
என்ன ஏன் அப்படி அலையுதாங்க?
அவங்க எல்லாம் ஏன் அப்படி தெரியுதாங்க?
என்ன விவரம்?
பார்வதி, எவன் ஒருவன் என்னை மதியாமல் அன்னத்தை மதியாமல் இருக்கிறானோ அவனுக்கு ஆண்டவன் நான் ஒருபோதும் படி இழப்பதில்லை.
ஆ இருக்கானோ? இல்லம்மா.
சிவன் சித்தம் இல்லாதப்பட்ட சிவபெருமானை எதிர்பார்த்து பார்வதி அமர்ந்திருக்கும் போது சிறிய உயிராகப்பட்ட சித்தெரும்பை பிடித்து ஆணரும்பையும் பெண்ணரும்பையும் சிறிய சிமிழுக்குள்ள போட்டார்.
ஆமையா. என்னய்யா? சரி. ஆஹா,
திருக்கோடானி பூட்டை போட்டு பூட்டி சீனி பூட்டை போட்டார்.
சரி. ஆஹா,
முந்தியில முடிந்து இடுப்புல சொருகி இந்த ஆண்டவனை எதிர்பார்த்து காத்திருந்தார்.
நான் காத்து நிக்க.
வரட்டு இன்னைக்கு இந்த ஆண்டவன் அவர் அடைத்து வைத்திருக்கும் எறும்புக்கு ஆண்டவன் எப்படி அடக்காருன்னு பார்க்கணும்.
வரட்டும் வரட்டும். எப்படி படியான பார்ப்போமே.
அவர் படி அளந்திருக்காரா பட்டினி போட்டிருக்காரான்னு இன்னைக்கு நமக்கு தெரிய போகுது
எப்படியாவது பகவானை படிக்க வைக்கணும்.
அப்படி என்று சொல்லி அவ எக்கிலில் சொருகிக் கொண்டு இறைவன் வரக்கூடிய வழியிலே நீட்டிய காலை மடக்காமல், கவிழ்ந்த தலையை நிமிர்ந்து பார்க்காமல், குலைந்த கூந்தலை அள்ளி முடியாமல் அவள் மௌனமும் கவலையுமாயிருந்தாள் மாயந்தங்கை பார்வதி.
ஆமா. என்னய்யா? ஆமா, பார்க்காம முடியாமல் ஆமா
மௌனமும் கவலையுமாய் மாயந்தங்கை அமர்ந்திருக்க சிவபெருமான் பார்வதியை பார்த்தார்.
இருக்கும்போது ஆஹா,
ஒரு நாள் இவ இப்படி இருக்க மாட்டாளே, இன்னைக்கு ஏன் இப்படி இருக்கிறா?
எதனால
என்னைக்கும் சிவன் வரும்போது வாங்கன்னு கேட்பா, வந்தனம் செய்வா, பாத பூஜை முடிப்பா, பணிவிடை செய்வா.
செய்வாரே?
ஆனால் இன்னைக்கு ஏனம்மா இப்படி மௌனமாய் இருக்கிற என்று பார்வதியை அழைத்து, அடியேடி அம்மா பார்வதி, என்ன மோசம் நடந்துதான் பகவான் இல்லா வேளை பார்வதிக்கு மாற்றமே கடவுள் இல்லா வேளை தன்னந்தங்கை மாற்றமே சிவனார் இல்லா
என்ன விவரம்? அமையர் பார்வதிய நடக்குதம்மா வேலையில வேலையில இவாசமெல்ல வேலையில
சிவசக்திக்கு தான் மாற்றமே என்ன மோசம் நடந்தும் உனக்கு நடந்தூதம்மா
வாசமெல்ல நடக்குதம்மா தூரமாவே. சரிதான்.
அப்படின்னு என் கூட வரும்போது உன் வாயை வச்சுக்கிட்டு நீ சும்மாவே இருக்க மாட்ட.
ஆமா, பிஞ்ச மணிபாதி மாதிரி பேசிக்கிட்டே இருப்ப.
அதனால என்னோடு வந்தேன்னா எனக்கு இடையூறா இருக்கும்.
சரி,
படியளக்க நேரம் இருக்காது. நீ கேட்டதற்கு நான் பதில் சொல்வதற்குத்தான் எனக்கு நேரம் இருக்கும் பார்வதி.
ஆமா,
நீ கையிலே அமர்ந்திருந்தேயானால் ஆண்டவன் சென்று நான் படியிழந்து திரும்பி வருகிறேன் என்று சிவபெருமான் சொன்னபோது
ஆனா என்று
சொன்ன போது
அப்போ பார்வதிதேவி ஆங்கார கோபம் கொண்டு சொல்லி போறாரு.
கோபம் கொண்டு விட்டுட்டு போறாரு.
இவருடைய படியிழப்பை நாமல் பரிசோதித்து பார்க்க வேண்டும் என்று ஆதிபராசக்தி யாரை வரவழைத்தார்?
வேண்டும் என்று யாரை வரவழைத்தார்?
அவள் ஆதிவல்லி கையிலே.